நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். T N P S C group two two A மற்றும் குரூப் ஃபோர் தேர்வுக்கான பொதுத்தமிழ் பாடத்துக்கான புதிய வகுப்புகள் நம்ம சக்தி பயிலகத்தின் சார்பாக வரக்கூடிய தை ஒன்று, அதாவது பொங்கல் திருநாள்லேருந்து நம்ம ஆரம்பிக்க போகிறோம். விருப்பம் உள்ளவங்க கலந்துக்கலாம். அதாவது நம்ம ரெண்டு விதமான வகுப்புகள் இருக்கும். ஒன்று ஆன்லைன் கிளாஸ், இன்னொன்று டெஸ்ட் பேட்ச். சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி தேர்வாணையத்தின் மூலமாக மாற்றி அமைக்கப்பட்ட புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் தான் இந்த வகுப்புகள் முழுமையாக நடத்தப்படும். இதில் ஆன்லைன் கிளாஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாமே ரெக்கார்டட் வீடியோஸாக தான் போஸ்ட் ஆகும். ஆக நீங்கள் வந்து இந்த குறிப்பிட்ட டைமில் தான் அந்த வீடியோஸ் பார்க்கணும் அப்படிங்கிறது கட்டாயம் கிடையாது. உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அந்த நேரத்தில் நீங்கள் அந்த ரெக்கார்டட் வீடியோஸ் நீங்கள் பார்த்துக்கலாம். அதுவும் இல்லாமல் நீங்கள் ஒரு முறை தான் பார்க்கணுங்கிறது கிடையாது. நீங்கள் எத்தனை முறை வேணாலும் நீங்கள் ரிவிஷன் பண்ணுறதுக்கு எடுத்து பார்த்துக்கலாம் அப் டு எக்ஸாம் வரைக்கும். சரிங்களா? ஆக ஆன்லைன் கிளாஸ் என்பது ரெக்கார்டட் வீடியோஸ் மோடில் உங்களுக்கு போஸ்ட் ஆகும். வெறுமனே அந்த கிளாஸ் மட்டும் கிடையாது. மொத்தம் எத்தனை யூனிட் இருக்குது? ஏழு யூனிட் இருக்கு இல்லைங்களா? ஒவ்வொரு யூனிட்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா தனிப்பட்ட முறையில், அதாவது ஒவ்வொரு பகுதிகளுக்கும் ஒவ்வொரு தலைப்புகளுக்கும் தனிப்பட்ட முறையில் ரெக்கார்டட் வீடியோஸ் நாங்கள் போஸ்ட் பண்ணிடுவோம். அந்த வீடியோஸ் நீங்கள் பார்த்து முடிச்சுட்டு அது சம்மந்தமாக நீங்கள் டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு கொஸ்டின் பேப்பருமே நாங்கள் அதில் ப்ரொவைட் பண்ணிடுவோம். அது இல்லாமல் கம்ப்ளீட்டாக கிளாஸஸ் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் அடுத்து என்ன பண்ணுவீங்க? ஃபுல் டெஸ்ட் ஆறுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் ஃபுல் டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை நான் கிளாஸஸ் நான் எதுவும் வர கிடையாது, டெஸ்ட்டு மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிறேன் அப்படின்னா நீங்கள் டெஸ்ட் பேட்ச் தாராள தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். டெஸ்ட் பேட்ச் நீங்கள் எடுத்திங்கன்னா நம்பர் ஆஃப் டெஸ்ட் எவ்வளோ இருக்கும்? மொத்தம் ஐம்பது தேர்வுகள். ஐம்பது தேர்வுகள்ங்கிறது குறைந்தபட்சம் தான் நான் சொல்லியிருக்கேன். அதை தாண்டியும் தேர்வுகள் இருக்கும். மினிமம் ஐம்பது தேர்வுகள் நீங்கள் எழுத போகிறீங்க. எடுத்த உடனே நீங்கள் வந்து டாபிக் வைஸாக டெஸ்ட் எழுதுவீங்க. அதன் பிறகு முழு தேர்வுகள், அதாவது ஆறுலேருந்து பன்னெண்டு பழைய புத்தகம் தனியாகவும் புதிய புத்தகம் தனியாகவும் தனித்தனியாக எழுத போகிறீங்க. இதை முடித்ததுக்கப்புறம் திருக்குறளுக்குண்டான தேர்வுகளும் தனியாக எழுதுகிற மாதிரி இருக்கும். அதன் பிறகு சிறப்பு தமிழ் புத்தகத்துக்குண்டான தேர்வுகள். ஆக ஒவ்வொரு பகுதி என்ன படிக்கணும்னு நாங்கள் இண்டிவிஜுவலாக சொல்லிடுவோம். அதுவுமே நீங்கள் தனிப்பட்ட முறையில் எழுதுகிற மாதிரி வரும். இது எல்லாமே புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் தான் நம்ம கொண்டு போகிற மாதிரி இருக்கும். ஏன்னா பழைய பாடத்திட்டங்கிறது வேறு, புதிய பாடத்திட்டம் என்ன படிக்கணும் ஏது படிக்கணும் நமக்கு தெரியாமல் இருக்கு இல்லைங்களா? இது எல்லாமே விளக்கம் சொல்லி தான் நம்ம கொண்டு போகிற மாதிரி இருக்கும். இது இல்லாமல் டெஸ்ட் பேட்சில் நீங்கள் டெஸ்ட்டு எழுதி முடிச்சிடுறீங்க. அதற்குண்டான ஆன்சருக்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சில டாப்பிக்கு இண்டிவிஜுவலாக ஆன்சர் டிஸ்கஷனுமே இருக்கும். அதுக்குமே தனியாக நாங்கள் வீடியோஸ் போஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கலாம். வெறும் ஆயிரம் ரூபாய் மட்டும்தான். மேற்கொண்டு விவரங்களுக்கு நம்ம சக்தி பயிலகத்துக்குண்டான தொடர்பு எண், அதாவது எண்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு முப்பத்தி ஆறு என்ற எண்ணையும், தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி நாலு எழுபது பதினேழு இருபத்தி ரெண்டு என்ற எண்ணையும் தொடர்பு கொண்டு நீங்கள் விவரங்கள் கேட்டுக்கலாம். சரிங்களா? வாங்க, தமிழர் திருநாளில் தமிழோடு இணைந்து செயல்படலாம்.